ஆடிப்பூரத்தின் சிறப்பும் அம்மனின் நூற்றி எட்டு போற்றியும் ஆடிப்பூரம் என்னும் விழா ஆடி மாதத்திலே பூர நட்சத்திரம் உச்சத்தில் இருக்கும்போது கொண்டாடப்படுவது இது தேவிக்குரிய திருநாளாகும் இந்த நாளில்தான் உமாதேவி தோன்றியதாக கூறப்படுவதுண்டு உலக மக்களை காக்க சக்தியாக அம்பாள் உருவெடுத்தாள் சித்தர்களும் ஜோகிகளும் இந்த நாளில் தவத்தை துவங்குவதாக புராணங்கள் கூறுகின்றன அனைத்து உலகத்தையும் படைத்து காத்தும் கரந்தும் விளையாடும் அகிலாண்ட கோடி அன்னைக்கு மஞ்சள் காப்பு சந்தன காப்பு குங்குமக் காப்பு நடத்துவார்கள் அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகிக்கு வளைகாப்பு நடக்கும் நாள் தான் ஆடிப்பூரம் அன்னை உளம் மகிழ்ந்து மாந்தர்கள் அனைவருக்கும் தன் அருளை வழங்கும் நாள் பல்வேறு விதங்களில் அன்னையை கொண்டாடும் நாள் திருவாடிப்பூரம் தலங்களில் உற்சவ அம்மனின் திருநாமம் பெரும்பாலான இடங்களில் சுக்கிரவார அம்மனாக தனக்கு உகந்த வெள்ளிக்கிழமையின் பேரை கொண்டு அருள் பாலிக்கும் அம்மன் அதற்கு அடுத்து ஆடிப்பூர் அம்மனாக அதிகமாக எழுந்தருளியுள்ளாள் இந்த நன்னாளில் சொல்ல வேண்டி அம்மனின் நூற்றி எட்டு போட்டிகள் ஓம் அங்காள அம்மையே போட்டி ஓம் போற்றி ஓம் அம்பிகை தாயே போற்றி ஓம் அன்பின் வடிவே போற்றி ஓம் அநாத இரட்சகியே போற்றி ஓம் அருட்பெரும் ஜோதியே போற்றி ஓம் அன்னபூரணியே போற்றி ஓம் அமுதச்சுவையே போற்றி ஓம் அருவுருவானவளே போற்றி ஓம் ஆதிசக்தியே போற்றி ஓம் ஆதிப்பரம்பொருளே போற்றி ஓம் ஆதிபராசக்தியே போற்றி ஓம் ஆனந்தவல்லியே போற்றி ஓம் ஆன்மஸ்வரூபிணியே போற்றி ஓம் அங்காளியே ஓம் ஆறுமுகன் அன்னையே போற்றி ஓம் ஆதியின் முதலே போற்றி ஓம் ஆக்கு சக்தியே போற்றி ஓம் இன்னல் களைவாளே போற்றி ஓம் இடர் நீக்குவாளே போற்றி ஓம் இமயத்து அரசியே போற்றி ஓம் இச்சா சக்தியே போற்றி ஓம் இணையிலா தெய்வமே போற்றி ஓம் இரவு பகலாகி இருப்பவளே போற்றி ஓம் இயக்க முதல்வியே போற்றி ஓம் இறைவனின் இறைவியே போற்றி ஓம் சுகமமே போற்றி ஓம் ஈசனின் துணையே போற்றி ஓம் ஈஸ்வரி தாயே போற்றி ஓம் ஈகை பயனே போட்டி ஓம் ஈடில்லா தெய்வமே போற்றி ஓம் ஈசனின் பாதியே போற்றி ஓம் ஈஸ்வரி அங்காளியே போற்றி ஓம் ஈசனின் இயக்கமே போற்றி ஓம் ஈஸ்வரி ஆனவளே போற்றி ஓம் ஈகை குணவதியே போற்றி ஓம் உண்மை பொருளே போற்றி ஓம் உலகை ஈன்றாய் போற்றி ஓம் உலகில் நிறைந்தாய் போற்றி ஓம் உருவம் மானாய் போற்றி ஓம் உமை அம்மையே போற்றி ஓம் உயிரே வாழ்வே போற்றி ஓம் உயிராயிருப்பாய் போற்றி ஓம் உடலாயமைந்தாய் போற்றி ஓம் உமா மகேஸ்வரியே போற்றி ஓம் ஊனுயிர் ஆனாய் போற்றி ஓம் ஊக்கம் அருள்வாய் போற்றி ஓம் ஊழ்வினை அறுப்பாய்ப் போற்றி ஓம் ஊரை காப்பாய் போற்றி ஓம் ஊழலை ஒழிப்பாய் போற்றி ஓம் ஊக்கமாய் நிறைவாய் போற்றி ஓம் ஊடல் நாயகியே போற்றி ஓம் ஊழ்வினை களைவாய் போற்றி ஓம் ஊற்றும் கருணை மலையே போற்றி ஓம் எங்கும் நிறைந்தாய் போற்றி ஓம் எங்களை காப்பாய் போற்றி ஓம் எண்குணவல்லி போற்றி ஓம் எழில்மிகு தேவி போற்றி ஓம் ஏழிசை பயனே போற்றி ஓம் ஏகம்பன் துணைவி போற்றி ஓம் ஏகாந்த ரூபினியே போற்றி ஓம் காப்பாய் போற்றி ஓம் ஐங்கரன் தாயே போற்றி ஓம் ஐயனின் பாகமே போற்றி ஓம் ஐயம் தெளிந்தாய்ப் போற்றி ஓம் ஐம்பொறி செயலே போற்றி ஓம் ஐம்புலன் சக்தியே போற்றி ஓம் மாறி போற்றி ஓம் ஒன்பான் சுவையே போற்றி ஓம் ஒலி ஒளி ஆனாய்ப்போட்டி ஓம் ஒப்பிலா சக்தி போற்றி ஓம் ஒழுக்கம் அருள்வாய்ப் போற்றி ஓம் ஓங்காரி ஆனாய் போற்றி ஓம் ஓங்காரி அங்காளி போற்றி ஓம் ஓம் சக்தி தாயே போற்றி ஓம் உருவாய் நின்றாய்ப் போற்றி ஓம் ஓம் சக்தியே போற்றி ஓம் கல்விக் கடலே போற்றி ஓம் கற்பூரவல்லி போற்றி ஓம் கந்தன் தாயே போற்றி ஓம் கனகாம்பிகையே போற்றி ஓம் கார்மீகன் தங்கையே போற்றி ஓம் காளிசூலியே போற்றி ஓம் காக்கும் அங்காளியே போற்றி ஓம் சங்கரி சாம்பவி போற்றி ஓம் சக்தியாய் நின்றாய் போற்றி ஓம் சாந்தவதியே போற்றி ஓம் சிவகாம சுந்தரி போற்றி ஓம் சினம் தணிப்பாய் போற்றி ஓம் சிங்கவாகினியே போற்றி ஓம் சீற்றம் கொண்டாய் போற்றி ஓம் சுந்தரவல்லி போற்றி ஓம் சூரசம்ஹாரி போற்றி ஓம் தாண்டவ ஈஸ்வரி போற்றி ஓம் தாட்சாயணி தேவி போற்றி ஓம் திரிபுர சுந்தரி போற்றி ஓம் தீபச்சுடரொளியே போற்றி ஓம் நடனநாயகி போற்றி ஓம் நான்மறை பொருளே போற்றி ஓம் நீலாம்பிகையே போற்றி ஓம் நீதிக்கு அரசி போற்றி ஓம் பஞ்சாட்சரியே போற்றி ஓம் பம்பை நாயகியே போற்றி ஓம் பார்வதா தேவி போற்றி ஓம் பாம்பின் உருவே போற்றி ஓம் பார்ப்புகளும் தேவியே போற்றி ஓம் பிணிக்கு மருந்தே போற்றி ஓம் பிறவி नी आय पोटी ओम शक्ति पराशक्ति ओम शक्तिताये